அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தேங்காய் சாப்பிடுவதால் கிடைக்கும் நன்மைகள். அதாவது தேங்காய் பீஸ், சரிங்களா? இளநீர் கிடையாது, தேங்காய் பால் கிடையாது, தேங்காய். நம்ம பொதுவாக சொல்லுவோம், தேங்காயும் பொட்டுக்கடலையும் சேர்த்து சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு நிறைய நன்மைகள் தருது அப்படின்னு தெரியும். பட் இதில் நாம் தேங்காய் மட்டும் சாப்பிட்றதுனால நமக்கு என்ன நன்மைகள் இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம், சரிங்களா? ஸோ இப்போ பொதுவாக தேங்காயில் என்னென்ன சத்துக்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொட்டாசியம், பாஸ்பரஸ், தாமிரம், இரும்பு, துத்தநாகம் உள்ளிட்ட ஏராளமான சத்துக்கள் இருக்குது. ஒரு ஆரோக்கியமான உணவு அப்படின்னா இந்த தேங்காயை வந்து நம்ம சொல்லலாம், சரிங்களா? அனைத்து அத்தியாவசிய சத்துக்களும் இந்த தேங்காயில் வந்து இருக்குது. இத்தனை சத்துக்கள், இது மட்டும் இல்லாமல் நிறைய நார்ச்சத்துக்களும் இருக்குது. இத்தனை சத்துக்கள் நிறைந்த இந்த தேங்காயை வந்து நம்ம சாப்பிட்றதுனால நமக்கு என்னென்னலாம் நன்மைகள் இருக்குது அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்க போகிறோம். தேங்காய் என்பது ஒரு கோகோஸ் நியூசிபெரா பனைக்கு சொந்தமான ஒரு பழமாகும். நூற்றுக்கணக்கான தேங்காய் இனங்கள் இருக்குது இந்தியாவிலேயே. நிறைய வெரைட்டி இருக்குது. எப்படி அரிசியில் வந்து நிறைய வெரைட்டி அரிசி இருக்கோ அதே மாதிரி தேங்காயிலையும் நிறைய அரிசி இருக்குது. இந்தியா முழுவதும் காணப்படுகின்றன. முக்கியமாக நம்ம சவுத் இந்தியாவில் அதிகமாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பொள்ளாச்சி, முக்கியமாக கேரளாவை சொல்லலாம், சரிங்களா? தேங்காய் எண்ணெய் தான் ரொம்ப ஃபேமஸ்ஸு. ஸோ அதன் சுவை அதன் மண்ணிற்கு தகுந்த மாதிரி மாறும். இப்போ நீங்கள் படத்தெலாம் நிறைய பார்த்துருப்போம், சரிங்களா? நம்ம விஜயகாந்த் சார் படத்துலேயே பார்த்தீங்கன்னா இந்த கவுண்டமணி ஒரு இளநீர் விற்பார், அதிலே சொல்லுவார் ரொம்ப உப்பு கரிக்குது இந்த மாதிரி. அதாவது மண்ணுக்கு தகுந்த மாதிரி வந்து டேஸ்ட்டு கொடுக்கும், சரிங்களா? தேங்காய் இருக்கிற இடம், அதனால் அதை பற்றி சொல்லலாம். இப்போ வந்து என்னென்ன நன்மைகள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட் ஒன்று வந்து தேங்காயில் வந்து நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. ஸோ இது கணையம் மற்றும் நொதி அமைப்புகளின் அழுத்தத்தை குறைக்க உதவுகிறது. இது நீரிழிவு நோயை உருவாக்கும் அபாயத்தையும் குறைக்கிறது. இப்போ பொதுவாக வந்து எல்லா நன்மைகளும் இப்போ நம்ம எடுத்துக்கிற எல்லா உணவுகளிலுமே ஒவ்வொரு சத்துக்கள் இருக்குது, சரிங்களா? நம்ம தேங்காய் வந்து தனியாக வந்து எப்பயும் சாப்பிட்றதில்ல. இப்போ வீட்டில் என்ன பண்ணுவாங்க, சட்னி அரைக்கும் போது கொஞ்சம் எடுத்து வாயில் போடுவாங்க, சரிங்களா? பட் ஆனால் சில டைமில் இந்த பொட்டுக்கடலையும் தேங்காயும் சேர்த்து சாப்பிட்றதுனால நமக்கு நன்மைகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது ஒரு பெரிய விஷயம். ஆனால் இது எல்லாருமே வந்து ஃபாலோ பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இல்லை, சரிங்களா? நம்ம சாப்பிட்றோம், டெய்லியும் ஒரு துண்டு எடுத்துக்கலாம், அந்த மாதிரி எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. இது இரத்த சர்க்கரையின் அளவு அதிகரிப்பதை மெதுவாக்குகிறது மற்றும் கிளைசமிக் பசியை குறைக்க உதவுகிறது. இது வாந்தி மற்றும் குமட்டலை குறைக்கிறது. இப்போ நம்ம அதாவது வாந்தி மற்றும் குமட்டலை குறைக்கிறது. நீங்கள் இன்னொரு கேள்வி கேட்கலாம், அதாவது தேங்காயை வந்து நம்ம அதிகமாக சட்னியில் பயன்படுத்துகிறோம், தேங்காய் வந்து பொரியலுக்கு பயன்படுத்தி சாப்பிட்றோம் அப்படிங்கிறாங்கல்ல, அப்படி தான் சாப்பிட்றோம்ல, அப்புறம் நமக்கு நன்மை இருக்குது அப்படின்னு. அதில் வந்து நன்மை இருக்குது அப்படிங்கிற நீங்கள் ஜஸ்ட் வெறும் தேங்காயை மட்டும் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா இத்தனை நன்மைகள் இருக்குது. நம்ம சாப்பிட்ற முறைன்னு ஒன்று இருக்குது. நெக்ஸ்ட் ஒன்று பார்த்திங்கன்னா, தேங்காய் வந்து விரைவான செரிமானம் மற்றும் குடல் கோளாறுகளுடன் தொடர்புடைய பிற அறிகுறிகளுக்கும் நன்மை பயக்கும், சரிங்களா? அதாவது குடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், குடல் கோளாறுகள், தொடர்புடைய அறிகுறிகளுக்கும் வந்து இந்த தேங்காய் வந்து நன்மை அளிக்கிறது. இந்த தேங்காய் வந்து நம்ம சாப்பிட்றதுனால நமக்கு இவ்வளோ நன்மைகள் இருக்குது. நமக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும். பட் நமக்கு வந்து நம்ம எடுத்துக்கிற முறைன்னு ஒன்று இருக்குது. நான் ஏற்கனவே சொன்னது தான், நம்ம எந்தெந்த உணவு எந்த மாதிரி டைமில் எடுத்துக்கிறோம் அப்படின்னு ஒன்று இருக்குது. சரிங்களா? நான் எல்லா வீடியோலையும் சொல்கிறது தான். ஸோ நீங்கள் அதை எப்படி எடுத்துக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி. தேங்காயில் வந்து சத்துக்கள் இருக்கிறதுனால, நிறைய சத்துக்கள் இருக்கிறதுனால நோய் எதிர்ப்பு சக்திக்கு சிறந்ததாக விளங்குகிறது. இது ஆன்டிவைரஸ், பூஞ்சை எதிர்ப்பு, பாக்டீரியா எதிர்ப்பு மற்றும் ஒட்டுண்ணி எதிர்ப்பு போன்றவற்றுக்கு எதிர்த்து போராடக்கூடிய சத்துக்கள் வந்து இந்த தேங்காயில் இருக்குது. அதனால் நீங்கள் இந்த தேங்காய் வந்து தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம். சரிங்களா? அதாவது நம்ம பொதுவாக வந்து அதிகமாக இளநீர் எடுத்துக்குவோம். நீங்கள் மார்னிங் பார்த்தீங்கன்னா இந்த வாக்கிங் ஜாகிங்லாம் போகிறவங்க என்ன சொல்லுவாங்க, அதேமாதிரி வெறும் வயிற்றுல வந்து தேங்காய் இளநீர் குடித்தா ரொம்ப நல்லது அப்படிம்பாங்க. பட் என்னுடைய ஒப்பீனியன் வந்து வெறும் வயிற்றுல இளநீர் எல்லாருமே எடுத்துக்கக்கூடாது. அவங்களுக்கு வயிற்றுல ஏதாவது ப்ராப்ளம் இருக்குது, இஷ்யூஸ் இருக்குது அப்படின்னா தயவு செஞ்சு வெறும் வயிற்றுல எடுத்துக்கூடாது. சரிங்களா? அடுத்ததாக பார்த்திங்கன்னா வயிற்று கொழுப்புகள் மற்ற அனைத்து கொழுப்புகளிலும் மிகவும் ஆபத்தானவை. இந்த வயிற்றில் இருக்கிற கொழுப்புகள் வந்து மற்ற இடத்துல இருக்கிற கொழுப்புகளை விட ஆபத்தானவை. சரிங்களா? அந்த பல்வேறு நோய்களுடன் தொடர்புடையவை மற்றும் பல்வேறு நோய்களுடன் அது தொடர்புடையவை. இடுப்பு சுற்றளவு கொழுப்புகளை குறைப்பதற்கு இந்த தேங்காய் வந்து பயன்படுகிறது. புரியுதுங்களா? வயிற்றில் இருக்கிற கொழுப்புகள் வந்து மற்ற கொழுப்புகளை விட ஆபத்தானவை. அப்படி நீங்கள் இந்த தேங்காய் துண்டு வந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தினமும் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இடுப்பு சுற்றளவு கொழுப்புகளை, இந்த வயிறு இடுப்பு சுற்றி பார்த்திங்கன்னா ரொம்ப கொஞ்சம் குண்டாக இருக்கும். நீங்கள் சுற்றியும் பார்த்திங்கன்னா தொப்பை போட்ட மாதிரி இருக்கும், பார்த்துருக்கீங்களா? அந்த சுற்றளவு உள்ள இடுப்பின் அளவை குறைப்பதற்கு இந்த தேங்காய் வந்து பயன்படுகிறது. தேங்காய் சாப்பிட்டு வந்தால் வளர்சிதை மாற்றத்தை மேம்படுத்தி கொழுப்பை எரிப்பதன் மூலம் ஆற்றலை அதிகரிக்க உதவுகிறது. சரிங்களா? நம்மளுடைய உடலுக்கு தேவையான ஆற்றலை வந்து இந்த தேங்காய் வந்து தருகிறது பொதுவாக. சரிங்களா? அதனால் நீங்கள் வந்து இந்த தேங்காய் வந்து நீங்கள் தாராளமாக சாப்பிடலாம். நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் டெய்லி ஒரு பீஸு, ஸ்மால் பீஸ் எடுத்துக்கலாம், ஒன்றும் பெரிய பாதிப்பு இருக்காது. குழந்தைகளில் கால் கை வலிப்பு சிகிச்சைக்கு பயன்படுத்தலாம். இந்த உணவு முறை வலிப்பு நோயால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளின் வலிப்பு தாக்கங்களின் வீதத்தை குறைக்க செய்கிறது. சரிங்களா? குழந்தைகளின் கை கால் வலிப்பு நோய்களுக்கு பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க, பயன்படுத்தலாம்னு சொல்கிறாங்க. ஸோ இன்னொரு விஷயம் இருக்குது, நான் அடிக்கடி சொல்கிறது அப்படி தான். நீங்கள் ட்ரீட்மெண்ட் ஏதாவது எடுத்துகிட்டு இருக்கிறீங்க, மெடிக்கல் ஃபாலோஅப்ஸ், டேப்லெட்ஸ்லாம் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி சில வியாதிகள் இருக்கிற, ஏதாவது சில உடலில் தொடர்ந்து பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா அந்த மாதிரி இருக்கிறவங்களும் தயவு செஞ்சு கேட்டு தெரிஞ்சுக்கங்க. சரிங்களா? ஆலோசனை பெற்றுட்டு அப்புறம் எடுத்துங்க. தேங்காய் ஊட்டச்சத்துக்களிலும், அதாவது புற்றுநோய் எதிர்ப்பு பண்புகள் இருப்பதாக பெருங்குடல் மற்றும் மார்பக புற்றுநோய்க்கு சிகிச்சை அளிப்பது நன்மை பயக்கும்னு சொல்கிறாங்க. புற்றுநோயை உருவாக்குகிற செல்களை தடுப்பதற்கு இந்த தேங்காய் வந்து பயன்படுகிறது. சரிங்களா? முக்கியமாக பெருங்குடல் மற்றும் மார்பக புற்றுநோய்க்கு சிகிச்சை அளிப்பது நன்மை பயக்கும்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த தேங்காய் வந்து மார்பக மற்றும் பெருங்குடல் புற்றுநோய்களுக்கு பயன்படுகிறதுன்னு சொல்கிறாங்க. ஸோ தேங்காய் சாப்பிட்டோம்னா புற்றுநோய் கூட வராமல் தடுக்கும். தேங்காய் நீரில் நீரேற்றத்தை பராமரிக்க உதவும். முக்கியமான எலக்ட்ரோலைட்டுகள் உள்ளன. எளிதான உடற்பயிற்சிகள் மற்றும் பிற கடினமான செயல்களில் ஈடுபடுபவர்கள் தங்களால் இயன்றளவு தேங்காய் நீரை உணவில் சேர்த்து கொள்ள வேண்டும். அடிக்கடி தேங்காய் நீரை வந்து சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளோட உடலை வந்து எப்பவுமே நீரேற்றத்துடன் வைத்துக்கொள்ள உதவும். எப்பயுமே நீரேற்றத்துடன் வைத்துக்கொள்ள உதவுகிறது. அதனால் நீங்கள் தாராளமாக இந்த தேங்காய் வந்து நீங்கள் சாப்பிட்லாம். முக்கியமாக தேங்காய் தண்ணியும் குடிக்கலாம். தேங்காய் இளநீர் வந்து காலையில் வெறும் வயிற்றுல குடிக்கலாமா அப்படின்னா ஒரு சிலருக்கு மட்டும்தான் குடிக்கலாம். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், வயிற்றில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் இளநீர் குடிக்கக்கூடாது. அப்படி குடிக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிருங்க. சரிங்களா? அது ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கங்க. நான் எல்லாருக்குமே இளநீர் குடிக்கணும்னு நினைக்காதீங்க. தேங்காயில் இயற்கையான டயூரிட்டிக் பண்பு இருக்கிறதுனால சிறுநீர் பாதை தொற்றுகளுக்கு சிகிச்சை அளிக்கிறது. அது மட்டும் இல்லாமல் சிறுநீரின் ஓட்டத்தை அதிகரிக்கிறது. அதாவது சிறுநீரின் ஓட்டத்தை அதிகரிப்பதற்கு பயன்படுகிறது. சிறுநீர் பாதையில் உள்ள தொற்றுகளை தடுத்து நம்மை காக்கிறது. சரிங்களா? அதனால் இது தாராளமாக தேங்காய் வந்து சாப்பிட்லாம். சரிங்களா? நீங்கள் ஒரு சிறிய துண்டு, ஒரு சிறிய அளவுள்ள ஒரு தேங்காய் பீஸ் சாப்பிட்றதுனால உங்களுக்கு எத்தனை நன்மைகள் இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். அந்தளவுக்கு இருக்குது. அதே மாதிரி அசிடிட்டி மற்றும் நெஞ்செரிச்சல் பிரச்சனை போக்கவும் இந்த தேங்காய் தண்ணீர் உதவும். சரிங்களா? இப்போ நீங்கள் நம்ம ஏதாவது ஒரு உணவு அதிகமாக நம்மளையும் மீறி அதிகமாக சாப்பிட்டுட்டாலோ இல்லை சில பிடிக்காத உணவு எடுத்துக்கிட்டாலோ நீங்கள் தேங்காய் சட்னியெல்லாம் நீங்கள் அதிகமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா நெஞ்சு கரிக்கும். உங்களுக்கு தெரியும், வித்தியாசம் தெரியும். அந்த மாதிரி அது போன்ற பிரச்சனைகள்லாம் இருக்கும்போது தேங்காய் தண்ணீர் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறேன். இது தாய் மற்றும் குழந்தையின் நோய் எதிர்ப்பு சக்தி மற்றும் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. தொற்று மற்றும் பிற நோய்களை தடுக்கிறது. தொற்று சம்பந்தப்பட்ட நோய்கள் மற்றும் பிற நோய்களுக்கும் இந்த தேங்காய் வந்து தடுக்கிறது. கருவின் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்கு அமனோட்டிக் திரவத்தின் அளவை அதிகரிக்க செய்கிறது. தேங்காயில் இத்தனை சத்துக்கள் இருக்குது. தாய் மற்றும் குழந்தைகளை பாதுகாப்பதற்கு இந்த தேங்காய் வந்து மிகவும் பயன்படுகிறது. அந்த அளவுக்கு வந்து தேங்காயில் வந்து சத்துக்கள் நிறைய இருக்குது. சரிங்களா? பொட்டாசியம், பாஸ்பரம், தாமிரம் போன்ற எண்ணற்ற சத்துக்கள் இருக்குது. தேங்காயில் அதிகளவு மோனோ லாரின் மற்றும் லாரிக் அமிலம் உள்ளது. இது பாக்டீரியா வைரஸ்கள், பூஞ்சைகளை கொல்ல உதவுகிறது.
இது பாக்டீரியா வைரஸ்கள் பூஞ்சைகளை கொல்ல உதவுகிறது. சரிங்களா? அதாவது தேங்காயில் வந்து அதிக அளவு இந்த மோனோலாரின் மற்றும் லாரிக் அமிலம் இருக்கிறதுனால நமக்கு இது போன்ற பாக்டீரியா வைரஸ்கள் வராமல் தடுப்பதற்கு இந்த தேங்காய் வந்து பயன்படுகிறது. சரிங்களா? தொடர்ந்து தேங்காய் சாப்பிடுவது வந்து நமக்கு ஆரோக்கியமான எலும்புகள், பற்களின் வளர்ச்சிக்கு உதவுகிறது. இது எலும்பு வளர்ச்சிக்கு ரொம்ப தேவைப்படுறது என்ன? கால்சியம் சத்துக்கள். அது கால்சியம் மற்றும் மாங்கனீஸை உறிஞ்சும் உடலின் திறனை மேம்படுத்துகிறது. எனவே லாக்டோஸ் சகிப்புத்தன்மை இல்லாதவர்களுக்கு இது ஒரு ஆரோக்கியமான உணவாகும். சரிங்களா? தேங்காய் சாப்பிடுவது நமக்கு ஒரு ஆரோக்கியம், நம்மளுடைய உடலை வந்து ஆரோக்கியமாக வைத்துக்கொள்வதற்கு பயன்படுகிறது. இது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா எலும்புகள் மற்றும் பற்களின் வளர்ச்சிக்கும் இந்த தேங்காய் வந்து உதவுகிறது. சரிங்களா? அதனால் எலும்புகளுக்கும் நமது பற்களுக்கும் உதவுகிறது. நம்ம பற்களை வந்து நல்லா வலுவாக வைத்து கொண்டால் மட்டுமே நம்மளால் வந்து எந்த ஒரு உணவையும் சாப்பிட முடியும், நல்லா மென்று சாப்பிட முடியும். சரிங்களா? பற்களை வந்து ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள வேண்டும். இல்லைனால் துர்நாற்றம், ஈறுகளில் பிரச்சனை, பல் சொத்தை போன்ற எண்ணற்ற பிரச்சனைகள் வரும். நான் ஏற்கனவே பற்கள் பாதுகாப்பாக இருப்பதற்கு என்னென்ன உணவுகள்லாம் எடுத்துக்கணும், எப்படிலாம் இருக்கணும்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், முடிஞ்சால் அதை பாருங்கள். தேங்காயில் வந்து சத்துக்கள் அதிகமாக இருக்கிறதுனால நம்மளது தலையில் இருக்கின்ற பிரச்சனை, பொடுகு, பேன், அரிப்பு போன்றவற்றையிலிருந்து நம்மை பாதுகாப்பதற்கு இந்த தேங்காய் வந்து பயன்படுகிறது. அதனால் நீங்கள் தாராளமாக இந்த தேங்காயை வந்து நம்ம சாப்பிட்டுக்கலாம். சரிங்களா? அந்த தேங்காயில் வந்து இத்தனை சத்துக்கள் இருக்குது. தேங்காயை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் சருமத்தில் ஆக்சிஜன் அதிகரித்து இரத்த ஓட்டம் சீராகும். சரிங்களா? இது ஆக்சிஜனை எடுத்து செல்லும் உடலில் சரியான சுழற்சியால் மட்டுமே சாத்தியமாகும். ஸோ தேங்காய் வந்து நம்ம தொடர்ந்து சாப்பிட்டு வந்தோம்னா நம்மளுடைய சருமத்தை வந்து பாதுகாப்பதற்கு இந்த தேங்காய் வந்து மிகவும் பயன்படுகிறது. சரிங்களா? நம்ம ரத்த ஓட்டம் வந்து சீராக இருந்தால் மட்டுமே நம்மளுடைய உடலை வந்து சுறுசுறுப்பாக வைத்துக்கொள்ள முடியும். நமது உடலில் இருந்து நோய் எதிர்ப்பு சக்திக்கு ஆல்ரெடி தேங்காய் வந்து ரொம்பவும் பயன்படுகிறது. நம்ம ரத்த ஓட்டம் சீராக்குவதற்கும் இந்த தேங்காய் வந்து மிகவும் பயன்படுகிறது. ஸோ இதெல்லாமே நம்ம கரெக்டாக இருந்தால் தான் நம்மளால் வந்து எந்த ஒரு வேலையும் சுறுசுறுப்பாக செய்ய முடியும், சுறுசுறுப்பாக இயக்க முடியும். அதற்கு வந்து இந்த தேங்காய் வந்து ரொம்பவுமே பயன்படுகிறது. தேங்காய் வந்து தொடர்ந்து சாப்பிடுவதால் சருமத்தில் ஈரப்பதம் அதிகரித்து இளமையாகவும் மிருதுவாகவும் இருப்பதற்கு பயன்படுகிறது. சமைக்காத தேங்காய் எண்ணெயை எடுத்து அதை கொண்டு சருமத்தை மசாஜ் செய்தால் இது சருமத்தின் வெடிப்புகள், தடிப்புகள் மற்றும் எரிச்சலை குறைக்கும். மற்றும் உட்புறமாக எடுத்துக்கொள்ளும் போது சருமத்தை உள்ளே இருந்து அழகுபடுத்தும். ஸோ நம்ம தேங்காய் வந்து தேங்காய் பால், இளநீர், இது மட்டும் தேங்காய் எண்ணெய் போன்ற அனைத்துமே வந்து சத்துக்கள் உடையது. சரிங்களா?
அதனால தான் வந்து தேங்காய் தான் வந்து நம்மளை ஒரு தேங்காய் எடுத்துக்கிட்டோம், எப்படி வந்து நமக்கு முருங்கைக்கீரை எடுத்துக்கிட்டோம்னா முருங்கைக்கீரை, பூவு, முருங்கைக்காய் போன்ற அனைத்துமே சத்துக்கள் என்னதோ அதே மாதிரி தான் தேங்காயிலும் இத்தனை சத்துக்கள் இருக்குது. ஸோ இது அத்தனை சத்துக்களையும் நம்ம வேணும், நம்ம எடுத்துக்கிறோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இது அனைத்துமே நமக்கு நன்மைகள் தரக்கூடியது. அதே மாதிரி வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நீங்கள் மெடிக்கல் ஃபாலோஅப்ஸோ ட்ரீட்மெண்ட் இது மாதிரி இருந்தீங்கன்னா நீங்கள் தயவு செஞ்சு உங்கள் டாக்டர்கிட்ட ஒரு கன்சல்ட் பண்ணிவிட்டு நீங்கள் அதை எடுத்துக்கங்க. சரிங்களா? அதை ஒன்று சொல்லிடுறேன். அதே மாதிரி நம்ம இத்தனை நன்மைகள் இருக்குது. நம்ம குழந்தைகள் முதல் ஒரு 3 வயசுக்கு மேலே இருக்கிறவங்கலேருந்து அப் டு பெரியவங்க வரைக்கும் அனைவருமே வந்து தேங்காய் வந்து தாராளமாக சாப்பிடலாம். சரிங்களா? இதனால் வந்து மேக்ஸிமம் எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. சரிங்களா? அப்படி உங்களுக்கு நீங்கள் எடுத்துக்கிற ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறீங்க, இல்லை ஏதாவது ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்கு, சர்ஜிக்கல் இருக்குது, ஏதாவது மெடிக்கல் டேப்லெட்லாம் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, அந்த மாதிரி ஏதாவது வயிற்றுல பிரச்சனை இருக்கிறீங்க, இந்த மாதிரி இருக்கிறீங்க, தேங்காய் சாப்பிடணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா தனியாக, சரிங்களா, நீங்கள் உணவுடன் சேர்த்து சாப்பிட்றது வேறு, தனியாக ஏதாவது சாப்பிட்லாமா அப்படிங்கும்போது உங்களுக்கு ஒரு டவுட்ஸ் இருந்தது அப்படின்னா நீங்கள் டாக்டர்ஸ்கிட்ட கண்டிப்பாக ஒரு கன்சல்ட் பண்ணிக்கங்க. சரிங்களா? இது என்னுடைய ஒப்பீனியன். எப்பயுமே டாக்டர்ஸ்கிட்ட கேட்காம எந்த ஒரு உணவும் தனியாக நீங்கள் செப்பரேட்டாக எடுத்துக்காதீங்க. ஏற்கனவே என்ன ஃபுட்டு சொன்னாரோ அதோட இதை ஆட் பண்ணும்போது நீங்கள் தயவு செஞ்சு டிஸ்கஸ் பண்ணிவிட்டு நீங்கள் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. என்ன தான் நம்ம தேங்காயில் வந்து இத்தனை சத்துக்கள் இருந்தாலும் சில ஒரு 2-3 பக்க விளைவுகள் இருக்குது. அது என்ன அப்படின்னா ஒன்றும் பெருசாக கிடையாது. அது என்னங்கிறது இப்போ சொல்ல போகிறேன். தேங்காயில் வந்து அதிக கலோரி கொண்ட உணவாக இருப்பதால் எடை கூடும், அதாவது உடல் எடை கூடுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. கொலஸ்ட்ராலை அதிகரிக்கக்கூடும், கொலஸ்ட்ரால் வந்து அதிகரிக்கக்கூடும். அதே மாதிரி நீங்கள் அதிகமாக உட்கொண்டால் இரத்த குளுக்கோஸ் அளவை, அதாவது குளுக்கோஸின் அளவை அதிகரிக்க செய்யும். இது ஸ்மால் ப்ராப்ளம் தான், இது ஒன்றும் பெரிய இஷ்யூஸ் கிடையாது. பட் இருந்தாலும் நீங்கள் அதிகமாக தேங்காய் எடுத்துக்கொள்ளும்போது உடல் எடை கூடுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது, அது கொலஸ்ட்ராலை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் இருந்தாலும் தேங்காயில் நிறைய சத்துக்கள் இருக்கிறனால அதிக நன்மைகள் தான் தரும். பட் இருந்தாலும் இந்த ஒரு 2-3 பாயிண்ட் வந்து என்னென்ன பக்க விளைவுகள் அப்படிங்கிறது சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். நான் மீண்டும் இன்னொரு சந்திக்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.